விருத்தாச்சலத்தில் ஏபி ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் பெண்ணாடம் லயன்ஸ் சங்கம் சார்பில் மூன்றாம் ஆண்டு மினி மாரத்தான் போட்டி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. Cuddalore மாவட்டம் விருத்தாசலம் அருகே வெண்கரும்பூர் கிராமத்தில் உள்ள ஏபி ஸ்போர்ட்ஸ் கிளப் தொண்டு நிறுவனம் மற்றும் பெண்ணாடம் லயன்ஸ் சங்கம் சார்பில் தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாநில அளவிலான மூன்றாம் ஆண்டு மினி மாரத்தான் நடைபெற்றது. இந்த மினி மாரத்தான் போட்டியானது விருத்தாச்சலம் அரசு கொளஞ்சியப்பர் கல்லூரி நுழைவு வாயில் அருகில் இருந்து வெண்கரும்பூர் பஸ் நிறுத்தம் வரை 13 கிலோமீட்டர் வரை நடைபெற்றது. இந்த மினி மாரத்தான் ஓட்டம் தலைவர் கருத்திருமன், செயலாளர் நாகராஜன், பொருளாளர் நாகராஜன் ஆகியோர் பச்சை கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். இதில் மாநிலம் முழுவதும் இருந்தும் ஏராளமான இளைஞர்கள், இளம் பெண்கள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற முதல் பரிசாக 10,000, இரண்டாம் பரிசு 8,500, மூன்றாவது பரிசு 7,000, நான்காவது பரிசு 5,500, ஐந்தாம் பரிசு 4,000 வழங்கப்பட்டது. மேலும் இதில் கலந்து கொண்ட அனைத்து இளைஞர்கள், இளம் பெண்களுக்கும் சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. இதில் முரளி, வெண்கரும்பூர் வினோத், வசந்தி, ஆனந்த், இந்துமதி, சுரேஷ், பழனியப்பா ஜுவல்லரி, சுதா, ரமேஷ், நளினி நாகராஜன் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். மேலும் அன்வர் பாட்ஷா சிறப்பு பரிசுகளையும் கேடயத்தையும் வழங்கினார்.